Hello friends, welcome to Idhu En Samayal. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு கிலோ அரிசி போட்டு பிரியாணி பண்ண போகிறோங்க. அதுக்கு வந்து நான் ஒரு கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அது அந்த பவுலில் எந்த அளவு இருக்கோ அதுக்கு வந்து அப்படியே டபுள் அளவு நம்ம வந்து தண்ணி ஊற்றணும். இது வந்து என்ன அப்படின்னாச்சுன்னா, ஆல்ரெடி அந்த அரிசி வருத அளவுக்கு கூட நீங்கள் மார்க்கரை வச்சு லைட்டாக வந்து மார்க் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் வந்து டபராவில் வந்து நான் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு வந்து ஆயில் சேர்க்கிறேன். அது நல்லா சூடானோன்னா கொஞ்சமாக வந்து பட்டை, கிராம்பு, அப்புறம் கல்பாசி, பிரியாணி மொக்கு, பிரியாணி இலை, இது எல்லாத்தையும் உள்ளே போட்டுக்கலாம். அன்னாசி பூவும் ஒரு மூணு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயத்தை வந்து ஒரு நானூறு கிராம் நீள் வாக்கில் பெரிய வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கேன், இதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இது வந்து ஓரளவு ப்ரௌன் கலராக வரும்போது நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது போடணும். இது வந்து அடுப்பு நல்லா தாறுமாறாக எரியிறதால என்னாச்சு அப்படின்னா நல்லா சீக்கிரமே ப்ரௌன் கலரில் மாறிடுது. இது வந்து அதனால தான் அந்த விறகு அடுப்பில் போட்டோன்னா வேலை ரொம்ப ஈஸியாக முடியும். நம்மளுக்கு வந்து அந்த கேஸ் அடுப்புலலாம் ரொம்ப லேட் ஆகும். அதனால தான் மோஸ்ட்லி நான் பிரியாணி ஃபுல்லும் இதிலே ப செஞ்சுறது. இப்போ பார்த்தீங்கன்னா எப்போயுமே அது பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலரில் மாறிட்டு இப்போ வந்து ஒரு கால் கிலோ அளவில் வந்து நான் இஞ்சி பூண்டு விழுதை எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். இதில் வந்து நீங்கள் கூட ஒரு முந்நூறு கிராமாக கூட போடலாம். ஏன்னா அந்த இஞ்சி பூண்டு டேஸ்ட்டு தான் வந்து அந்த பிரியாணியை வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். இதில் வந்து பச்சை மிளகாய் இல்லை, அதனால் நான் போடலை. இது முடிச்ச உடனே நீங்கள் பச்சை மிளகாய் இருந்ததுன்னா போட்டுக்கிடுங்க, ஒரு நாலு பச்சை மிளகாய் போட்டுக்கிடுங்க. நான் வந்து ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு வந்து தக்காளியை நீள்வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். அதுக்கப்புறம் புதினா இலையும் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட வந்து சேர்த்துக்கலாம். விறகடுப்பில் போட்டால் அது வேறு லெவல்லங்க வேலை. அப்படியே கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் பிரியாணியே ரெடி ஆயிரும். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து வேலை நடக்கும் விறகடுப்பு. இப்போது புதினாவையும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இது கூட வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் தனி மிளகாய்த்தூள் அது நான் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட போட்டுடலாம். காரம் வந்து காரம், உப்பு, ஏ தண்ணி, உப்பு எல்லாமே வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரியே நீங்கள் போட்டுக்கிடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அப்புறம் நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா போட்டிருக்கேன், அதையும் போட்டு நம்ம வந்து நல்லா கிளறிடலாம். இதில் வந்து தயிர் வந்து நான் வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு நான் சே சேர்த்துருக்கேன். தயிர் நீங்கள் நிறைய சேர்க்கும்போது இந்த கீழே அடி பிடிச்சதெல்லாம் தயிர் போட்ட உடனே அப்படி எல்லாமே அப்படி தனியாக வந்துடும். எதுவுமே அந்த அடி பிடிச்சி இருந்தால் கூட நீங்கள் தயிர் சேர்க்கும்போது நல்லா நீட்டாக எல்லாமே வந்துடும். ஒரு இரநூறு கிராம் அளவு இருக்கும் அந்த தயிர், அதை போட்டிருக்கேன். அதையும் போட்டு நம்ம கிண்டிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு புளிப்பு, ஏன்னா இதில் தயிரில் கொஞ்சம் புளிப்பான தயிர் ஊற்றுனீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் தயிர் கம்மியாக ஊற்றுறதுனாலும் நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி தக்காளியும் நம்ம போட்டிருக்கோம், அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் நான் ஒரு கிலோ அரிசிக்கு ஒன்றே கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். ஒன்றே கால் கிலோ சிக்கன் போட்டிருக்கேன், அதையும் போட்டு முதல்ல வந்து நல்லா வரவிடலாம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் இது வந்து இந்த சிக்கன்லாம் வெந்த உடனே அந்த உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம அந்த தண்ணி வந்து அரிசியை ஃபஸ்ட்டு நான் போட்டிருந்தேன். நீங்கள் வந்து இது விறகடுப்புன்னொன்னே அரிசியை நான் ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன். ஏன்னா ஸ்பீடாக வந்து கொதிச்சிரும். நீங்கள் வந்து ஒரு வேளை கேஸ் அடுப்புலலாம் வைக்கிங்கன்னா ஃபஸ்ட்டு தண்ணியை ஊற்றுங்க. ஒ அந்த ஒரு இதில் பாதி அளவு இருந்துச்சுல, அதுக்கு நான் டபுளாக ஊற்றிருக்கேன். ஏன்னா அந்த கிண்ணத்துக்கு பாதி அளவுக்கு நம்ம வந்து ரெண்டு மடங்கு ஊற்றணும். நான் இது விறகடுப்புன்னு ஒன்று தாங்க அரிசியை ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து தண்ணியை ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு அதுக்கு பிறகு அரிசியை போடுங்க. ஏன்னா கொதிக்க லேட் ஆகும். அது கொதிக்க லேட் ஆகிட்டுனா உள்ளே வந்து அந்த அரிசி அப்படியே இருந்து உடஞ்சிரும். அதுக்காக தான். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நிமிஷத்தில் கடகடகடன்னு நம்ம சிரட்டையை வேறு போட்டு எரிக்கிறோமா, தக தகன்னு கொதிக்க ஆரம்பிச்சிடும். அந்த தைரியத்தில் தான் இதில் போட்டது. இல்லைன்னா ஃபஸ்ட்டு தண்ணியை ஊற்றிட்டு ரெண்டாவது அரிசியை போடணும். இது வந்து நல்லா கொதித்து வந்த உடனே அந்த தணலெல்லாம் எடுத்துட்டு நம்ம வந்து அது மேலே வந்து கீழே கிடக்க அந்த தணலெல்லாம் எடுத்து நான் வந்து தம் பிரியாணி மாதிரி மேலெல்லாம் போட்டு நான் வச்சுட்டேன். இது வந்து என்ன அப்படின்னா ஒரு போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து ரெண்டாவது வந்து செக் பண்ணும்போது நான் எல்லா விறகையுமே வெளியே இழுத்துட்டேன். அதனால் வந்து அவ்வளோவா வந்து அது சூடு வந்து கொஞ்சமாக தான் சூடாகி அது என்னென்னா கொஞ்சம் அந்த ஈரப்பதம் தண்ணி கிடந்தது. அதனால் ரெண்டாவது என்ன பண்ணிட்டேன்னா கொஞ்சமாக ஒரே ஒரு விறகை மட்டும் எரிய விட்டுட்டு அதுக்கு பிறகு ஒரு பத்து நிமிஷம் கழித்து ரெண்டாவது கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷத்தில் இது ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக ரொம்ப பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து பிரியாணி நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க பிள்ளைகள்லாம். இவ்வளோ தாங்க. ஏன்னா நிறைய ஒரு சில சகோதரிகள் கேட்டிருந்தீங்க வந்து ஒரு கிலோ அரிசி போட்டு பிரியாணி செஞ்சு காமிங்க அப்படின்னுட்டு. அதனால தான் மெயினாக பண்ணது. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் தணலெல்லாம் சீக்கிரமே எடுத்ததில் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்க தான் செஞ்சுது. ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு ஆட்டம் அப்பப்போ வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய தீ போடக்கூடாது, கொஞ்சமாக தான் தீ போடணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ஒரு சின்ன கம்பை லைட்டாக எரிய விட்டு வச்சுருந்தேன். அதிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சூப்பராக வந்து வெந்துட்டு இப்போ பாருங்கள், அப்படி பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. இவ்வளோ தாங்க சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிட்டு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.